தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இளம் பேச்சாளர்களில் மிகவும் முக்கியமாக பிரசித்தி பெற்ற திருமதி இரா அவர்களை உண்மையிலேயே என்னோட பாடுதான் கொஞ்சம் திண்டாட்டமா இருக்கு ஏன்னா முனைவர் பட்டம் வாங்கிய பேராசிரியர்கள் நிறைந்திருக்கக்கூடிய மேடையில ஒரு ஒன்னாவது படிக்கிற சின்ன குழந்தையை ஏற்றி விட்டு பேச விட்ட மாதிரியான மனநிலையில தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன் உள்ளபடியே கட்டை விரலையோ தலையையோ காணிக்கையாக கேட்டால் பட்டை உரியும் என்று முழங்கி பார்ப்பனியத்தின் பார்ப்பனியத்தினுடைய ஆதிக்கத்திற்கு ஒரு இயக்கம் முற்றுப்புள்ளி வைத்தது அந்த இயக்கம்தான் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்கிற சிந்தனையை நம் அத்துணை பேரனுடைய மனதிலும் விதைத்தது அந்த இயக்கம்தான் அதுவரைக்கும் கரண்டியை பிடிச்சுகிட்டு இருந்த எங்களுடைய கைகள்ல புத்தகங்களை கொடுத்தது முன்னாடியெல்லாம் மரத்தில் தொட்டில் கட்டி குழந்தையை படுக்க வச்சிட்டு அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்க நேரத்துல பெண்கள் வயல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க ஒருவேளை பசியால் அந்த குழந்தை அழுதா கூட இருக்கக்கூடிய பண்ணையார் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தாயானவள் பாலூட்ட முடியும் அப்படி பண்ணையார் அனுமதி கொடுக்காத அந்த காலகட்டத்தில் தன் பிள்ளை பசியால் அழுகிற போது அழுகிற அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய தன்னுடைய தாய்ப்பாலை வயலில் தேங்கி இருக்கக்கூடிய நீரிலும் வாய்க்காலில் ஓடிய நீரிலும் கலந்து விட்ட பெண்களின் வரலாறுகள் இந்த டெல்டா பகுதியில் ஏராளம் இருக்கிறது அப்படி ஒரு காலத்தில் இருந்த தமிழகம் இன்னைக்கு உலகத்திற்கே கற்றுக் கொடுக்கிற முதன்மை பெற்ற மாநிலமாக இருக்குன்னு சொன்னா அதற்கு முழு முதற் காரணமாகவும் அந்த தான் இருக்கிறது அந்த இயக்கத்திற்கு ஒரு பெயர் இருக்கிறது அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இயக்கத்தை சார்ந்த அத்துணை ஆளுமைகளுக்கும் பெரியோர்களுக்கும் என்னுடைய சிறம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உள்ளபடியே என்னுடைய குழந்தையோட வந்திருந்தேன் பாப்பாவை உட்கார வச்சிட்டு சொல்றேன் எழில் நீங்க மேடைக்கெல்லாம் நீங்க வந்துடக்கூடாது மேடையில எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க வரக்கூடாதுன்னு சொன்னபோது என்னுடைய குழந்தை எங்கிட்ட கேட்ட அடுத்த வார்த்தை நீங்க எல்லாம் மேடைக்கு போகும்போது நான் ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கேட்குறாங்க அப்படின்னா ஒரு செயலை செய்யாதே என்று சொல்ல போது ஏன் அதை செய்யக்கூடாது என்று கேள்வி கேட்கிற தன்மை மூன்று வயதான ஒரு குழந்தைக்குள்ளும் இருக்கிறது இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்று இப்படி நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தது என்னென்ன நெருக்கடிகளை கடந்தது எத்தனை சவால்களை சந்தித்தது என்ற வரலாற்று தொகுப்பு அடங்கிய தொகுப்பு தான் இந்த காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு ஸ்கூல்ல பொது தேர்வுகள்ல முதல் மார்க் எடுத்த பிள்ளைகளை பேட்டி எடுப்பாங்க அப்ப கேப்பாங்க உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லுகிற போது நான் மருத்துவராகி ஒரு கிராமத்துக்கு போய் இலவசமா மருத்துவம் பார்ப்பேன் பெரும்பான்மையான மாணவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கேன் உண்மையாவே அவங்க அப்படி ஆனாங்களாங்கிறது எனக்கு தெரியாது அதே போல அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க வரைக்கும் நீங்க எதுக்காக அரசியலுக்கு வர்றீங்க நீங்க எதுக்காக புதுசா கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்டா அவர்கள் எல்லோரும் சொல்லுகிற ஒரு பதில் என்ன தெரியுமா திமுகவை வீழ்த்தணும் திமுகவை ஆட்சி பொறுப்புல இருந்து திமுக வீட்டுக்கு அனுப்பணும் இன்னைக்கு இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த வாசகத்தை சொன்ன மனிதர்கள் தான் மாறி தவிர நம்முடைய அறிவாலயத்தின் ஒரு செங்கல்ல கூட அவங்களால அசைக்க முடியலன்னு சொன்னா ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தவே முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளயும் வருது இல்ல இந்த கேள்வியவே இந்த புத்தகத்தின் ஒரு பகுதியாக எழுதியிருக்கிறார் மதிப்பிற்குரிய ஆசிரியர் ஐயா நக்கீரன் கோபால் அவர்கள் சில வரலாற்று சம்பவங்களையும் இன்னைக்கு பச்சை கலர் பஸ் எடுத்துக்கிட்டு மஞ்சள் கலர் பஸ் எடுத்துக்கிட்டு நான் மக்களை பார்க்க போறேன் நான் சுற்றுப்பயணம் போறேன் நான் யாத்திரை போறேன் என்று கிளம்பி கொண்டு முன்னோடு யாரு தெரியுமா நம்முடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்தான் ஏன்னா இந்த புத்தக வெளியீட்டு விழாவை அறிமுக விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதே தஞ்சையில ஒரு பொதுக்குழுவை கூற்றாரு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் அத்துணை பேரையும் ஒருங்கிணைத்து இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பான்மை என்று ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு உணர்த்திய தலைவர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலயே தமிழக முழுக்க சுற்றுப்பயணம் போனாரு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதன்படியே இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே கடைக்கோடி தமிழனையும் நான் சந்தித்தே தீருவேன் சொல்லி சொல்லி நமக்கு தமிழனை கூட கன்னியாகுமரி வரைக்கும் போய் அதன்படி வந்த இளம் தலைவர் அவர்கள் இன்னைக்கு இளைஞர் அணிங்கிறது கழகத்தோட ஒரு அங்கம்பா அப்படின்னு சொல்லி அந்த வரையறைக்குள்ள முடிஞ்சிடாம எல்லோருடைய இல்லத்தின் இதய துடிப்பாக இன்றைக்கு கழகத்தின் இளைஞர் அணி இருக்குதுன்னு சொன்னா இருந்து ஒரு உயர்ந்த தலைமை வரை முறையான கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க இந்தியாவிலே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அரசியல் வந்துட்டா விமர்சனங்களை தவிர்க்கவே முடியாது ஆனா ஒரு விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்ளுகிறோம் என்பதில் தான் ஒரு தலைவனுடைய தலைமை பண்பு நிறைந்திருக்கு ஒண்ணு இல்லைங்க நக்கீரன்ல ஒரு செய்தி வருது என்ன செய்தி அப்படின்னா இந்த மாதிரி கும்பகோணத்துக்கு போகிற முத்தமுள்ள கலைஞர் அவர்களை எதிர்த்து குடவாசல்ல சில பேர் கருப்பு கொடி காட்ட போறாங்க அப்படிங்கிற ஒரு ரெண்டு வரி செய்தி ஒரு சின்ன தொணுக்கு தான் தலைவர் நினைச்சிருந்தா பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கடந்து போயிருக்கலாம் ஆனா தலைவர் அப்படி போகல காலையில எட்டு முப்பதுக்கு அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கு போன் பண்றாரு எட்டு முப்பதுக்கு யாரு வந்திருப்பா அந்த ஆபீஸ் திறக்கிறவங்க தானே வந்திருப்பாங்க அந்த நிறுவனத்தினுடைய ஆசிரியர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்பதான் பூட்டை திறந்து கதவை திறக்கிறாரு பார்த்தா உள்ள போன் அடிச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல எடுத்து காதல வச்சு வணக்கம் நக்கீரன் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய ஆசிரியர் இணை ஆசிரியர் வந்துட்டாங்களான்னு சொல்லி தலைவர் கேட்கிறார் வருவாங்க நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கிறப்ப நான் கலைஞர் பேசுகிறேன் அந்த கலைஞருங்கிற ஒரு வார்த்தையை கேட்ட உடனே போனை எடுத்து ஒரு சின்ன படபடப்பு வந்துருது அந்த படபிடுப்போட கேக்குறாரு சொல்லுங்க ஐயா என்ன விஷயம்னு சொல்லும் போது இன்னைக்கு உங்க பத்திரிகையில நான் ஒரு செய்திய படிச்சேன் நான் ஆறாம் தேதி கும்பகோணம் போகிற போது குடவாசல சில பேர் எனக்கு கருப்பு கொடி காட்ட போறதா எழுதி ஆனா நான் ஆறாம் தேதி போகல நான் பன்னெண்டாம் தேதி தான் போறேன் இந்த தேதியை மாத்தி பிரசுரம் ஏனென்றால் எனக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று யாரும் வந்து ஏமாந்து விட என்று சொன்னார் நம்முடைய தலைவர் சொன்னா இதுல கூடுதல் சுவாரஸ்யம் போன் பண்ணது நம்முடைய தலைவர் அந்த போனை எடுத்து தலைவர்கிட்ட கிட்ட பேசுனது யாரு தெரியுங்களா இந்த மேடையில நம்மோடு இணைந்திருக்க கூடிய அண்ணன் வெனினவர்கள் தான் நம்முடைய தலைவர்கிட்ட வேண்டிய கூட்டத்துக்கு சரியான நேரத்துக்கு போகாம தான் போன தெரிஞ்சும் கூட உங்க இடத்துக்கு நான் வரமாட்டேன் பஸ் அனுப்புற ஏரிய வந்து எங்க வீட்டுல வந்து ஆறுதல வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுகிறவர்கள் மிருகம் ஆனால் என்னை எதிர்ப்பவர்களின் நேரம் கூட வீணாக போக கூடாது என்று நினைப்பவர் தலைவர் இதுதான் ஒரு நடிகனுக்கும் ஒரு தலைவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு நம்ம ஆளுங்கட்சியா மட்டும்தான் இருந்தோமான்னு கருத்து கேட்டா கிடையாதுங்க எதிர்க்கட்சியாவும் இருந்திருக்கும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது நூறு சதவீதம் நம்ம வேலை செஞ்சோம் சொன்னா எதிர்க்கட்சியாக இருந்தபோது இருநூறு சதவீதம் உழைப்பை இந்த கழகம் செய்திருக்குறேங்குறதை மறுக்கவே முடியாத உண்மை எப்படி சொல்றது தெரியுங்களா இன்னைக்கு சிலர் சொல்ற வசனத்தை கேட்டா சிரிப்பை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்போர் சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி ஒன்னு திமுக என்று கூட்டத்திற்கு இந்த மேடையிலே ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இருபத்தி இரண்டு வருடம் சட்ட போராட்டம் நடத்தி முதலமைச்சராய் இருந்த ஒருத்தரையே குற்றவாளின் சிறைக்கு அனுப்பின வரலாற்று பின்னணி இந்த உலகத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கு எல்லாரும் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் இருந்தப்ப இவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஜான்சி ராணி என்று ஜால்ரா தட்டிக்கிட்டு இருந்தப்ப இவங்க ஜான்சி ராணி இல்ல தமிழக அரசுக்கு சொந்தமான நிலத்தை முறைகேடு பண்ணி கையகப்படுத்தி கொண்ட டான்சி ராணி என்று விமர்சனம் செய்கிற நெஞ்சுரம் கொண்ட ஒரே கழகம் எதுன்னு சொன்னா அது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒண்ணே ஒண்ணுங்க இப்ப ஒரு பதவிக்கு வந்த உடனேயே எவ்வளவு திருடலாம் எதை பதுக்கலாம் அப்படி யாருக்கு எவ்வளவு பங்கு பிரிக்கலாம்னு திட்டம் போடுகிறவர்களுக்கு மத்தியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு தேர்தல் வருது தலைவர் கலைஞர் அவர்களை தவிர அத்துணை பேருக்கும் தோல்வியை கொடுத்த அந்த தேர்தல்ல முடிச்சதுக்கு அப்புறம் தலைவர் சொல்றாரு என்னுடைய கட்சியினுடைய தோல்விக்கு நான் பொறுப்பேற்று கொண்டு நான் பதவி விலகுகிறேன்னு சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு இந்த அந்த தலைவர் உயர்த்தி பிடித்தார் உயர்ந்து கொண்டேதான் இருக்கிறது நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுங்களா இந்த கேள்வியை கேட்கிறாரு திமுகவை ஏன் வீழ்த்த முடியலன்னு சொல்லி கேள்வியை கேட்டுட்டு அதுக்கான பதிலையும் அந்த புத்தகத்திலேயே சொல்றாரு ஆசிரியர் ஏன் வீழ்த்த முடியல தெரியுங்களா பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கை சித்தாந்தம் அதை விடாமல் பற்றி இருந்த கடின உழைப்பு விடாமுயற்சி மதிநுட்பம் இவற்றால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது அதனாலதான் காலங்கள் கடந்தும் எதிரிகள் மாறிக்கொண்டு இருக்கிறார்களே தவிர இந்த கழகம் நிலைத்து நிற்கிறது சொல்லி தலைவர் ஒரு பதிலையும் சொல்றார் அப்படி பேரறிஞர் அண்ணா என்னதான் சொல்லிட்டாரு பார்த்தா மக்களோட பேசுங்க மக்களை பாருங்க மக்களோட மக்களாக இருங்கன்னு சொன்னாரு பேரறிஞர் அண்ணா அந்த வார்த்தைகளை அப்படியே கெட்டியாக பிடித்து கொண்டு இந்த தமிழகத்தையே செதுக்கி சிற்பியாக இருந்தார் முத்தமிழறிஞர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அதன் வந்த நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு தான் ஆளுகிற அசாமிற்கு எஸ்ஐஆர்ல இருந்து விடுப்பு கொடுத்த இந்த ஒன்றிய அரசு தமிழகம்னு வரும்போது மட்டும் கல்வியாக இருந்தாலும் சரி வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி நிதியாக

ஒரே ஒரு செங்கல்ல மட்டும்தாங்க கையில எடுத்தாரு ஒட்டுமொத்த பாசிச பாஜக அலறி அடிச்சு தமிழ்நாட்டை விட்டு ஓடிக்கிட்டு நமக்காகவே சிந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்துல நாமும் ஒரு அங்கமாக இருக்கிறோம் என்பதை நினைத்து நாம் பெருமைப்படுவது மட்டுமல்லாது கர்வம் கொள்ள வேண்டும் இப்ப நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் இந்த புத்தகத்துல வெறும் ஆரே பக்கத்துல இருந்து எனக்கு கிடைச்ச செய்தி அப்ப ஆறு பக்கத்திலிருந்து இத்தனை போராட்டங்களையும் இத்தனை வரலாற்று நிகழ்வுகளையும் நான் தெரிந்து கொள்கிறேன் என்றால் முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிக்கிற போது நிச்சயம் இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு வரலாற்றில் எந்தெந்த இடத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்களின் குரலாக இருந்திருக்கிறது என்ற உண்மையை இன்னும் தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் நம்ம இந்த இடத்தை விட்டு வெளியில் போகிற போது இங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேரின் கைகளிலும் ஒரு பொறுப்பு இருக்கிறது என்னென்னு தெரியுங்களா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கு படிக்கிறதுக்கு உரிமை இருக்கு வேலை வாய்ப்புக்கு உரிமை இருக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு எல்லா உரிமைகளையும் அனுபவிக்கிற இந்த தமிழகத்து மக்களுக்கு இந்த உரிமைகளை யார் இந்த மக்களுக்கு பெற்று கொடுத்தார்கள் என்ற கேள்விக்கான விடையை சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சா அதுக்கான பதிலையும் நம்முடைய தமிழக முதல்வரை சொல்றாரு ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சால்வை போடாதீங்க ஆடம்பரமா எதையும் வாங்கி கொடுக்காதீங்க ரொம்ப எதுவும் கொடுக்காதீங்க நல்ல புத்தகங்களை பரிசாக கொடுங்கள் சொல்லி நம்முடைய தலைவர் சொல்றாரு அந்த வார்த்தையின்படி நின்று நீங்கள் அத்துணை பேரும் இந்த புத்தகத்தை முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் வாசிக்கணும் உங்களுடைய உறவுகளுக்கும் சரி உங்களுடைய தோழமைக்கும் சரி நீங்க யாருக்காவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய கைகளில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற புத்தகம் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்து கொண்டு பேசும் போது இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது அது இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறாக இருந்தாலும் சரி விடியல் ஆட்சி இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வெறும் அலங்கார அடையாள வார்த்தை கிடையாது அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கான அடையாளம் என்ற கருத்தை முன்வைத்து வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டதற்கும் நன்றி கூறி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்